பகலை போல் வெள்ளை வெளேர் என்று வெளிச்சமாக இருக்கிற மார்க்கத்தின் தூய்மையான அம்சங்களே சுன்னாவை நம்புவதிலும் சுன்னாவை பின்பற்றுவதிலும் தான் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் மிக தெளிவாக பச்சை குழந்தைகள் கூட பசுமையாக விளங்குகிற விதத்தில் சொன்னான், ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹையின் யூஹா. ஒமா யன்திகு அனில் ஹவா இல்லா வஹையின் யூஹா. அவர் எதையும் தன் சுய கருத்துப்படியோ மன இச்சைப்படியோ பேசுபவர் அல்ல. அவர் பேசுகின்ற எல்லாமே அவருக்கு தெளிவாக அறிவிக்கப்படுகின்ற வஹிதான் வஹிதான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் சுன்னாவை நீங்கள் குர்ஆனில் இருந்து பிரித்து பார்க்காதீர்கள். சுன்னாவை நம்புகிற விஷயத்திலே குர்ஆனில் இருந்து நீங்கள் பிரித்து பார்க்காதீர்கள். ஆனால் யாரெல்லாம் சுன்னாவை குர்ஆனில் இருந்து பிரித்து பார்க்க ஆரம்பித்தார்களோ, குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுக்க கூடாது என்கிற கொள்கையோடு தங்களுடைய சித்தாந்தங்களை, சிந்தனைகளை, கோட்பாடுகளை அமைத்துக் கொண்டார்களோ அத்துணை பேரும் சகோதரர்களே வழிகேடர்களாகத்தான் இருந்தார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக, பதினான்கு நூற்றாண்டுகளாக ஒரே ஒரு அஹ்லு சுன்னாவை சார்ந்திருக்கிற இமாம், தூய கொள்கையை மக்களுக்கு பிரச்சாரம் செய்த ஒரே ஒரு இமாம் யாராவது குர்ஆனுக்கு சுன்னா சஹீஹாக இருந்தாலும் அறிவுக்கு முரண்படுகிற போது, குர்ஆனுக்கு முரண்படுகிற போது ஏற்றுக்கொள்ள கூடாது என்று சொன்னார்களா? நீங்கள் குறிப்பிட்டு காட்டுகின்ற அத்தனையும் அயோக்கியத்தனம். ஹதீசுகள் குர்ஆனுக்கு முரண்படும் என்கிற கருத்திலே எங்கெல்லாம் வருகிறதோ, ஹதீசுகள் குர்ஆனுக்கு முரண்படும் என்றால் இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள், பொய்யுரைக்கப்பட்ட ஹதீசுகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமலேயே சொன்னதாக பொய்யுரைக்கப்பட்ட ஹதீஸ்களை தான் குர்ஆனுக்கு முரண்படும் என்று இமாம்கள் சொன்னதையெல்லாம் மிக விவரமாக ஹதீஸ் மறுப்பு கொள்கையை இளைஞர்களுடைய சிந்தனையிலே விதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த இமாம் அப்படி சொன்னார், இமாம் ஷாஃபி இப்படி சொன்னார், இமாம் இப்னு ரஜப் இப்படி சொன்னார், இமாம் இப்னு ஹஸ்ம் சொன்னார். எந்த இமாமும் அப்படி சொல்லவில்லை, எந்த இமாமும் அப்படி சொல்லவில்லை. குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படுகிறது என்று மொட்டையாக அவர்கள் சொன்ன விஷயங்களை எல்லாம் எங்காவது எந்த இமாமாவது இதா ரஐத்தல் ஹதீஸ வலவ் ஸஹ இஸ்னாதுஹு யுகாலிஃபுல் குர்ஆன் என்று ஒரு வார்த்தையை காட்ட முடியுமா? எந்த ஹதீஸ் இஸ்னாதுகள் சரியாக இருந்தாலும் ஆதாரபூர்வமானது என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அது அறிவுக்கு முரண்பட்டால் அதை நம்ப கூடாது என்கிற வார்த்தை உங்களுடைய மொழிபெயர்ப்பு சொருடல்கள் இல்லாமல், உங்களுடைய மொழிபெயர்ப்பின் சொருகல்கள் இல்லாமல் ஒரே ஒரு செய்தியை எந்த இமாமின் வாயிலும் காட்ட முடியாது. பொய், அத்தனையும் பொய். பத்து வருடங்களுக்கு முன்பே இதற்குரியான சரியான மறுப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது. அருமை சகோதரர்களே, வரலாற்று ஒளியிலே சுன்னாக்களை மறுத்தவர்கள் யார் என்று நீங்கள் பார்க்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யாரெல்லாம் அவர்களுடைய ரிசாலத்தை ஏற்கவில்லையோ, யாரெல்லாம் அவர்களுடைய தூதுத்துவத்தை ஏற்கவில்லையோ அவர்களையும் இமாம்கள், முஅர்ரிஹீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள் சுன்னாவை மறுக்கக்கூடியவர்களோடு தான் சேர்த்துக் கொள்கிறார்கள். காரணம், அவர்கள் மறுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வஹியை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இறை மறுப்பாளர்களாக மூமின்களாக இல்லாமல் எவரெல்லாம் இருந்தார்களோ அவர்களையும் ஹதீஸ் மறுப்பாளர்கள் பட்டியலில் தான் அஹ்லுஸ் சுன்னாவின் இமாம்கள் சேர்க்கிறார்கள் என்பதை இந்த சபையிலே பகிரங்கமாக நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதற்கடுத்து யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு அந்த ஃபித்னாக்கள் உருவாக்கப்பட்ட நேரத்திலே, குழப்பங்கள் உருவாக்கப்பட்ட நேரத்திலே, மார்க்கத்தினுடைய மூலாதாரங்களை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற சிந்தனை உள்ளவர்கள் உருவான நேரத்திலே ஹாவாரிஜிகள் உருவானார்கள், ஷியாக்கள் உருவானார்கள். இவர்கள் அத்தனை பேரும் சுன்னாவின் மீது தான் கை வைத்தார்கள். குர்ஆனுடைய வசனங்களை அவர்கள் பெரிதாக பார்க்கவில்லை. குர்ஆனை மறுக்க வேண்டும் என்கிற கொள்கையை பெரிதாக அவர்கள் பேசவில்லை. அன்றைய நேரத்தில் அன்றைக்கு இருந்த அஹ்லு சுன்னாக்களாக